Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா ஸ்ரீ ருத்ரத்தின் இறுதியில் வரக்கூடிய மகா மிருத்யுஞ்சய மந்திரத்திற்கு பொருள் கூறியதை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷீய மாமிர்தாத். இதில் உர்வாருகமிவ பந்தனாத் முக்ஷீய என்ற வரிகளின் அர்த்தம் வெள்ளரி பழம் அதன் கொடியிலிருந்து விடுபடுவது போல என் பந்தங்களிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்பதாக அமையும். எந்த பழமாயிருந்தாலும் பழுத்தவுடன் பட்டென்று தன் கொடி, செடி அல்லது மரத்திலிருந்து அருந்து விழுந்துவிடும் தானே. இதில் வெள்ளரி பழத்தை மட்டும் ஏன் இந்த மந்திரத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது என்று பல வேத விற்பன்னர்களிடம் திருப்தியான பதில் கிடைக்கவில்லை. அதற்கு மகா பெரியவாவே ஒரு அற்புதமான விளக்கம் அளித்தார். அதாவது மற்ற பழங்கள் போல் அல்லாமல் வெள்ளரி பழம் கொடியில் பூத்து காய்த்து பழுக்கும். வெள்ளரி கொடி தரையோடு தரையாய் படரும். அதனால் வெள்ளரி பழமும் தரைத்தளத்திலேயே பழுத்து கிடக்கும். அது பழுத்தவுடன் அதை சுற்றியுள்ள கொடியின் கிளைகள், இலைகள் போன்றவை தன்னால் அந்த பழத்தை விட்டு விலகுமாம். அதாவது பழம் கொடியிலிருந்து உதிர்வதில்லை, கொடிதான் பழத்தை விட்டு விலகுகிறது. அதுபோல ஞானிகளுக்கு அவர்கள் பந்தம் பற்றை விட்டு விலக வேண்டும் என்பதில்லை. சரியான தருணத்தில் இவர் பழுத்துவிட்டார் என தெரிந்தால் பந்தம், பற்று போன்றவை அவரை விட்டு தாமாகவே எப்படி வெள்ளரி கொடி தன் பழத்தை விட்டு விலகுகிறதோ அதுபோல விலகி விடுமாம். இது மகா பெரியவா அருளிய அற்புதமான விளக்கம். நமது மந்திரங்களில் பல ஆழமான கருத்துக்கள் புதைந்து உள்ளன. காலம் பல விஷயங்களை நமக்கு கற்றுத்தருகிறது. இதுபோல மகா பெரியவா அருளிய மகிமைகளை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.